வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மேதின செலவீனங்களை வெளிப்படுத்துங்கள், அனுரவிற்கு சவால் விடுத்த சாணக்கியன். அனுர அரசிலும் தொடரும் அதிகார துஷ்பிரயோகம், கட்சியால் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். டான் பிரியசாத் படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி. அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும் செல்வம் அடைக்கலநாதன். நாடு முழுவதும் கைப்பற்றப்பட்ட 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள். ஜூனில் மேற்கொள்ளப்படவுள்ள மின்கட்டண அதிகரிப்பு காரணத்தை விளக்கிய ஜனாதிபதி. இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் பிரச்சார நடவடிக்கைகள். யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது நடத்திய தாக்குதல் முயற்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியினர் ஊழல்வாதிகள், மோசடி செய்கின்றவர்கள் இல்லையென்றால் நடைபெற்ற மே தினத்திற்கு செலவு செய்த செலவீனங்களை வெளிப்படுத்துங்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார். ஊழல் மோசடிகளை ஒழிக்கப் போகின்றோம் என்று ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி கொழும்பில் மே தினத்தை பிரம்மாண்டமாக தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்தது. அனைவருக்கும் சிவப்பு டி-ஷர்ட்டுகள் வழங்கி பெருமளவான பணத்தினையும் செலவழித்தனர். கொழும்புக்கு 5500 பஸ்களில் மக்களை கொண்டு வருவதற்கான அனுமதிகளை போலீசில் பெற்றிருக்கின்றார்கள். இவ்வளவு பஸ்களில் மக்களை கொண்டு வருவதனால் எவ்வளவு நிதி தேவைப்பட்டிருக்கும்? இதற்கான பணம் Anurakumara திசாநாயக்கவின் வீட்டிலிருந்து வந்ததா அல்லது பிரதமரின் வீட்டிலிருந்து வந்ததா? எங்கிருந்து இவ்வளவு நிதி வந்தது? இவர்கள் ஊழல்வாதிகள் இல்லை, மோசடி செய்யவில்லை என்றால் நான் பகிரங்க சவால் விடுக்கின்றேன். நேற்றைய கூட்டத்தில் இவ்வாறான செலவுகளை எவ்வாறு செய்கின்றீர்கள் என்பதை வெளிப்படுத்துங்கள். அவர்களினால் செய்ய முடியாது. அவர்களுக்கு வரும் நிதி தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்த முடியாவிட்டால் இவர்களும் ஊழல்வாதிகள் தான் என்று குறிப்பிட்டுள்ளார். சமகால ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் ஆட்சி காலத்திலும் அதிகார துஷ்பிரயோகம் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பேருந்துகள் பாதுகாப்பற்ற முறையில் நிறுத்தப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி பலரும் விவாதித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய நெடுஞ்சாலை போலீஸ் அதிகாரிகள் குழு மீது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேதின பேரணிகளில் பங்கேற்ற மக்களை ஏற்றிச் சென்ற சுமார் 20 பேருந்துகள் பாதுகாப்பற்ற முறையில் குறிப்பிட்டதொரு பகுதியில் நிறுத்தப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த செயல்பாடு தொடர்பில் போலீஸ் கண்காணிப்பாளர் அனுராதா mahindha தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகின்றது. மேலும் பாதுகாப்பற்ற முறையில் பேருந்துகளை நிறுத்த அனுமதித்த பல போலீஸ் அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்ட பேருந்துகளில் பயணித்த மக்களின் செயல்பாடு கடும் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கின்றது. பேருந்துகளை நிறுத்தி உணவருந்தியதுடன் மது அருந்தும் செயல்பாடுகளில் ஈடுபட்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. இந்த முறையில் அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனங்களை நிறுத்துவது மிகவும் ஆபத்தான சூழ்நிலை எனவும் இந்த நடைமுறையை நிறுத்த தவறும் அதிகாரிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லஸ்கந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் 24ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் 10 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று கருவாத்தோட்டம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்பு முனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எமது மக்களின் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குமாக இருந்தால் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக திகழும். மன்னார் நகரசபை உள்ளடங்கலாக அனைத்து சபைகளிலும் யாருடன் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைப்பது குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுப்போம். குறிப்பாக தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளுடன் எமது கலந்துரையாடல்கள் இடம்பெறும். அவர்களுடன் இணைந்து உள்ளூராட்சி சபைகளை அலங்கரிக்கும் நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம். தேசியத்துடன் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் ஓரணியில் திரளக்கூடிய அஸ்திவாரமாக அமையும். அந்த வகையில் இந்த ஒற்றுமை என்பது மாகாண சபை தேர்தல் வந்தாலும் கூட குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒற்றுமையாக நாங்கள் செயல்படக்கூடிய ஒரு சூழலை மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. NPP நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றனர். அவர்கள் இனவாதத்தை ஒழிப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அதற்காக பாரிய சட்டங்களை கொண்டு வருவதாகவும் கூறுகின்றார்கள். எங்களுடைய இனம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக தமது நிலத்தில் வாழக்கூடிய அனைத்து உரித்துக்களையும் கொண்ட இனமாக தமிழினம் இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் பூர்வீகத்தை கொண்ட ஒரு பிரதேசமாக இருந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எமது இனத்திற்கு ஏற்படுத்துகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற வகையில் ஜனநாயக போராட்டங்கள், ஆயுத போராட்டங்கள் இடம்பெற்றது. அதற்கான தியாகங்களை எமது இளைஞர் யுவதிகள், பொதுமக்கள் எல்லோரும் தியாகம் செய்துள்ள வரலாறு இன்றைக்கும் உள்ளது. இந்த வரலாற்றின் தன்மைதான் ஐநா சபை வரைக்கும் கதவை தட்டியுள்ளது என்பது உண்மை. எனவே பயங்கரவாத தடைச்சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும், இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்க முடியாது. நாங்கள் இனத்தின்பால் எங்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிகளையும் எங்கள் தேசத்தை கட்டி காக்கின்ற வகையில் எமது உரிமைகளை நாங்கள் தக்க வைக்கின்ற வகையிலும் நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்பதை கூறிக்கொள்ளும் வகையிலும் எங்களுடைய போராட்டங்கள் அமைந்துள்ளது. எனவே அரசாங்கம் எமது இனப்பிரச்சினை தீர்வுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அதை தட்டி கழிக்கும் வகையில் இனப்பிரச்சினையை ஒழிப்போம் என்பதை ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2 மாத காலப்பகுதியில் நாடு முழுவதும் சுமார் 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த பிப்ரவரி தொடக்கம் சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் வகையில் போலீசார் விசேட சோதனை நடவடிக்கையொன்றை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத ஆயுதங்கள் தொடர்பில் தகவல் வழங்கும் பொதுமக்களுக்கும் கணிசமான பரிசுத் தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பலனாக கடந்த 2 மாத கால பகுதிக்குள் 330க்கும் அதிகமான சட்டவிரோத ஆயுதங்கள் நாடு முழுவதிலுமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இவற்றில் வெளிநாட்டு தயாரிப்பு ஆயுதங்கள் மட்டுமன்றி உள்நாட்டு தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களும் உள்ளடங்கியிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 2025 ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண திருத்தத்தின் போது கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுடன் இணைந்து இந்த செலவு மின்சார விலை நிர்ணயம் மேற்கொள்ளப்படுவதை வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் திரைசேரி இலங்கை மின்சார சபைக்கு காலவரையின்றி மானியம் வழங்க முடியாது. எனவே உண்மையான உற்பத்தி செலவுகளின் அடிப்படையில் மின்சாரம் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். அரசாங்கம் மீன்பிடித்துறை போன்ற பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு திரைசேரி மூலம் நிவாரணம் வழங்க முடியும். எனினும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போன்ற அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் வணிக கொள்கைகளின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். இதன்படி மின்சார கட்டண உயர்வு தொடர்பான ஊகங்களை ஜனாதிபதி உறுதி செய்துள்ளார். மின்சார கட்டணங்களின் அடுத்த திருத்தம் ஜூன் 1ஆம் திகதி மேற்கொள்ளப்படும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஒரு தேர்தல் தந்திரம் அல்ல என்றும் கணிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மேற்பார்வையின் அடிப்படையில் திட்டமிடப்பட்ட சரிசெய்தல் என்றும் கூறியுள்ளார். இலங்கை மின்சார சபை 220 பில்லியன் மரபு கடன் சுமையை கொண்டுள்ளது. அது இப்போது மறுசீரமைக்கப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கடனில் ஒரு பகுதியே கட்டண மறுசீரமைப்பில் சிறிது அதிகரிப்பை ஏற்படுத்தும். எனினும் அது 2024 டிசம்பரில் இருந்த விகிதங்களை விட குறைவாக இருக்கும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். அமைதி காலம் நிலவும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதித் தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விவரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது வாக்களிக்க சுண்டு விரலை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் 94% மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு நிறைவு பெற்றுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் ஊர்காவற்துறையில் நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் பின்னர் நையப்புடைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் EPDP உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போதும் அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டார். இதையடுத்து கூடியிருந்தவர்கள் அவரை அங்கிருந்து விரட்டினர். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் இல்லத்துக்கு வேனில் சென்ற சிலர் அவரை நையப்புடைந்தனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவற்துறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணையினை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.